சென்னையில the best ப்ராப்பர்ட்டியா பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்க A to Z மார்க்கெட்ல இருந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஒரு அற்புதமான அல்டிமேட்டான ஒரு வீடு தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாங்கினா உங்களுக்கு வந்து ஏசி ஃப்ரீ, கட்டில் ஃப்ரீ, உங்களுக்கு வந்து ஆர்ஓ ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீயாக தராங்க. வீடு மட்டும் வாங்கினா போதும், மிச்ச அம்யூனிட்டிஸ் எல்லாமே அவங்க ஃப்ரீயாக தராங்க. ஸோ அம்யூனிட்டிஸ் வேண்டாம் அப்படின்னாலும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு வீடை தான் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாக்டா எங்க இருக்குன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. அங்க என்ட்ரன்ஸ்ல கேட் இருக்கு பாருங்க. மொத்தம் மூணு வீடுங்க. இங்க ஒரு வீடு, இது ஒரு வீடு, பேக்ல இருக்குது ஒரு வீடுங்க. அந்த வீடு தான் பார்க்க வந்திருக்கோம். கார் பார்க்கிங் உங்களுக்கு வந்து ஒரு காமன் ஏரியால வந்துருங்க. டாக்குமெண்ட் வைஸ் எல்லாமே தனித்தனியாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க. இது காமன் பேசேஜாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four fifty square feet of லேண்ட்ல கட்டின ஒரு டியூப்ளெக்ஸ் டூ பெட்ரூம் வீடு தாங்க. அடிச்சு சொல்றேன், இந்த அளவுக்கு வந்து கம்மியான ரேட்ல எங்கேயுமே கிடைக்காது. ப்ளஸ் எவ்வளோ ஆஃபர் பாருங்க. ஏசி ஃப்ரீ, உங்களுக்கு ஆர்ஓ ஃப்ரீ, ப்ளஸ் வந்து கட்டிலும் ஃப்ரீயாக தராங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. ஸோ சேஃப்டி கேட் திறந்த உடனே உங்களுக்கு வந்து டோர் தாங்க, மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் ஏன் உங்களால் கம்மியாக தர முடியுது அப்படின்ற ஒரு ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காரணம் என்னன்னா, இது வந்து கொஞ்சம் க்ளோஸான பிளாட்ல கட்டின வீடு தாங்க. அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரேட் வந்து காம்படிட்டிவ் ரேட்லேயே தராங்க. இதனால ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹாலு. ஹாலோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஒரு பதினோரு அடியும், ஒரு சைடில் வந்து ஒரு எட்டு அடியும் அது மாதிரி இருக்குங்க. மேலே ஃபுல்லாகவே இந்த ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, எனக்கு ஒரு வீடு வேணும் அன்பு, ஆனால் பட்ஜெட் வந்து எனக்கு இந்த பட்ஜெட்லாம் இருக்குது, எனக்கு ஒரு வீடுன்னு நல்ல வீடாக எனக்கு சொல்லு அப்படின்னா இதை சொல்லாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும், அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இது கிச்சனுங்க. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஒரு எட்டுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் இருக்குங்க. இங்கே வந்து சிங்க் இருக்குது. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க, அதுவும் சூப்பராக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. ஸோ நான் வந்து சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து இதை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கோஸாக இருக்குங்க. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரினா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த சைஸில் இருக்க வீடு இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே இருக்குது, அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே தராங்க, வெறும் ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் வெஸ்டர்ன் கிளாசெட்டில் சூப்பராக வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. டோரும் நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் இருக்குது. இது கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரும் வந்து உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் தான், நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூம் கொஞ்சம் கோஸாக தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு சிங்கிள் பெட்ரூம் போடலாம், அந்த அளவுக்கு வந்து பக்காவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ தாங்க. இது வந்து ஒரு உள்ள ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு கிரே அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் சூப்பராகவே இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ரேட் வைஸில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு தாங்க. ஸோ ரொம்பவும் வந்து நம்ம வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது, இது இது வந்து அப்ரூவ்டு இல்லையா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது அப்ரூவ்டு தான். படிக்கட்டு எல்லாமே கிரானைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு ஒரு விண்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட் தாங்க. மேலே வந்தீங்கன்னா மேலேயும் ஒரு சின்ன சின்ன இல்லை பெரிய ஹாலே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெருசு பாருங்கள், ஹாலு நல்லா இருக்குது. இது ஒரு பெட்ரூமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் கோர்ஸ் இருக்குங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரினா இது சூப்பரான வீடுங்க. கட்டாயம் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடே கிடைக்கவே கிடைக்காதுங்க, சான்ஸே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பால்கனி. பால்கனி டோர் வந்து உங்களுக்கு வந்து யூபிவிசி டபிள்யூபிசியில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பால்கனி ஏரியா தான். பால்கனி ஏரியா கொஞ்சம் லைட் இல்லை, நல்லா கொஞ்சம் இருட்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்த ரூட்டு. சுற்றி நல்லா வீடுங்கள மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஒரு ஒரு நூறு இரநூறு மீட்டரில் இந்த சைட் வந்துருங்க. ஸோ இது ஒரு பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு தனியாகவே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒரு ஃப்ளஷ் டோர் தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமும் ஓரளவுக்கு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. ஸோ இதில் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காரு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, இதுவும் வெஸ்டர்ன் கிளாஸெட். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு அட்டாச்சு, ஒன்று காமனுங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. இது சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வீடே இல்லாமல் ரொம்ப கம்மியான பட்ஜெட் வச்சுருக்கேன், எனக்கு வீடே வந்து அமைய மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது சூப்பரான வீடுங்க. அடித்து சொல்லுவேன், நீங்கள் வந்து தாராளமாக நம்பி வாங்கலாம். சிஎம்டி அப்ரூவ்டு தான். எல்லாமே ஒரு பக்காவான லொக்கேஷன், சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Bye from Anbu Bharathi. Tata, see you, bye.